ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாட்டர் ஆப்பிள் மரம். பாருங்க எவ்வளோ பழங்கள் கொத்து கொத்தா காய்ச்சிருக்குன்னு. இந்த சம்மர் சீசனில் தான் இந்த வாட்டர் ஆப்பிள்ஸை பார்க்க முடியும். இந்த பழம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். வெள்ளரிக்காய் சாப்பிடும்பொழுது என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். கூடவே கொஞ்சம் இனிப்பு சுவை கலந்த மாதிரி இருக்கும். இந்த பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. கூடவே நார் சத்து, விட்டமின் சி போன்ற சத்துக்கள் இந்த பழத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது எல்லா விதமான மண் வகைக்கும் ஏற்ற ஒரு மரம். உங்கள் வீட்லேயும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. இது வச்ச 3 வருஷத்துலேருந்து காய்க்க ஆரம்பிக்கும். ஒரு மரத்துலேயே கிட்டத்தட்ட 50லேருந்து 60 கிலோ காய்கள் வரைக்கும் பறிக்கலாம். இந்த வாட்டர் ஆப்பிள் பெல் ஷேப்ல இருக்கிறதுனால பெல் ஆப்பிள் அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த மரத்துடைய பூக்கள் வெள்ளை நிறங்கள்ல இருக்கும். பாருங்க, ஒரு பக்கம் பூக்கள் பூத்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் காய்கள் காய்ச்சிருக்கு. இந்த வாட்டர் ஆப்பிள் நிறைய நிறங்கள்ல இருக்கு. இளஞ்சிவப்பு, வெண்மை, இந்த மாதிரி பச்சை மற்றும் சிவப்பு கலந்த நிறங்கள். ஒவ்வொரு கலர் பழமும் ஒரு ஒரு டேஸ்ட்ல இருக்கும். பிங்க் கலர் கொஞ்சம் புளிப்பாகவும், ஒயிட் கலர் நல்ல இனிப்பாகவும், இந்த பழம் கொஞ்சம் புளிப்போட இனிப்பும் கலந்துருக்கும். கிடைக்கும் பொழுது வாங்கி சாப்பிட்டு பாருங்க. Thank you.